அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்படி தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை ஒரு இறுதி கட்டத்தை எட்டியதாக தற்பொழுது அண்மை செய்தியாக வந்திருக்கு. இதை பத்தி தான் பிரீஃபா பார்க்க போறோம். இது குறிப்பாக இன்னும் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் இந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா இந்த செய்திக்குள்ள பிரீஃபா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றி கூடுதல் உடனுக்குடன் துல்லியமா தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமையா சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை காலம் என்பது அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரை ஆகும் சொல்றாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா கடந்த அக்டோபர் மாதம் முதல் வடகிழக்கு பருவமழை தொடங்கியது. இந்த மாதத்துடன் டிசம்பர் பருவமழை பார்த்தீங்கன்னா நிறைவு பெற உள்ளதாக சொல்றாங்க. இந்த மாதம் நிறைவடைய உள்ள இந்த நிலையில வடகிழக்கு பருவமழை ஒரு இறுதி கட்டதாக எட்டியுள்ளதாக சொல்றாங்க. இந்த ஆண்டுல வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா தமிழகத்துல ஒரு ஆங்காங்கே பரவலாக பெய்தது. குறிப்பாக தித்வா புயல் காரணமாக டெல்டா வட மாவட்டங்கள்ல கனமழை பெய்ததாகவே சொல்றாங்க. ஸோ சென்னையில பரவலாக மழை பெய்தது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி வடகிழக்கு பருவமழையில கடந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் நேற்று வரை பெய்ய வேண்டிய இயல்பான மழை வந்து சராசரியாக பார்த்தா நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு சென்டிமீட்டர் ஆகும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா குறிப்பாக நாற்பத்தி இரண்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் அளவு மழை பெய்ததாகவே தம்ப தற்போது கணிப்பாக சொல்றாங்க. இன்னும் ஓரிரு தினங்களுக்கு இருப்பதால மழைக்கு இன்னும் வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க. இதற்கிடையில பார்த்தா திசை திசையுடைய காற்றினுடைய வேகம் மாறுபாடு காரணமாக வானிலையில சற்று மாற்றம் வந்து அடைகிறது. இன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில ஒரு வறண்ட வானிலை வந்து நிலவக்கூடும் சொல்றாங்க. ஸோ தொடர்ந்து அதாவது நாளை பார்த்தா அதாவது திங்கட்கிழமை டெல்டா மாவட்டங்கள்ல ஓரிரு இடத்திலும் காரைக்கால் பகுதியிலும் லேசான முதல் மிதமான மழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுது சொல்றாங்க. ஸோ நாளை மறுதினம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தென் கடலோர தமிழகத்துல மற்றும் கடலோர டெல்டா மாவட்டங்கள்ல ஓரிரு இடத்துல கனமழை வந்து பெய்யலாம் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வருகிற முப்பத்தி ஓராம் தேதி மற்றும் ஒன்றாம் தேதி, அதாவது இந்த தேதியில பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்துல ஒரு சில இடத்துல, குறிப்பாக வட தமிழகத்துல ஓரிரு இடத்திலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும், அதாவது வருகிற இரு அதாவது இரண்டாம் தேதி தென் தமிழகத்துல ஓரிரு இடங்களிலும் லேசான முதல் மிதமான மழை வந்து பெய்யக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறதாக இந்த செய்தி குறிப்பில் கொஞ்சம் அழுத்தமாக சொல்ல வராங்க. வட தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு வறண்ட வானிலையும் நிலவக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.